தன்னுடைய பெயரால் ஒரு மாறுபட்ட மனிதராக மாறியுள்ளார் நாலாயிரம் என்ற நபர் முக்கிய நபர்களின் தொலைபேசி உட்பட நாலாயிரத்திற்கு மனப்பாடமாக உள்ளது நாலாயிரம் என்ற நபரை குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பு திருநெல்வேலி பகுதியைச் சேர்ந்த நாலாயிரத்தின் பெற்றோர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்தான் தோட்டப்பகுதியில் வேலை செய்வதற்காக ஏலப்பாறைக்கு வந்தது மகன் பிறந்த போது நாட்டின் முக்கிய கோவில்களில் ஒன்றான நாலாயிரத்தி அம்மனோடு உள்ள பக்தியின் காரணமாகத்தான் மகனிற்கு நாலாயிரம் என்று பெயர் வைத்தது பெயரோடு நீதியோடு தான் நாலாயிரம் தன்னுடைய நினைவாற்றலில் முன் செல்வது மந்திரி மாறுகார்டர் நம்பரு അങ്ങനെ എല്ലാ നമ്പർ ആക്കുക ഇപ്പം നാനൂറ് നമ്പറിനധികം മനപ്പാടാക്കിയിട്ടുണ്ട് ഇനി നമ്പർ കിട്ടുവാണെങ്കിൽ ഇനി അതുപോലെ നമ്പർ നമുക്ക് മനപടാക്കാൻ കഴിയും വിഷയം ജോലി ചെയ്തത് ഇത്യാം ഒരു നൂറ് നൂറ്റി അമ്പതായിരുന്നു നൂറിന് അധികം നൂറ് നമ്പറായിരുന്നു പിന്നെ നൂറ്റി ഇരുപത്തി അഞ്ച് നൂറ്റമ്പതായിരുന്നു പിന്നെ ഇറണൂറിനധികം ഇരുന്നൂറ്റമ്പതായിരുന്നു പിന്നെ മുന്നൂറ് മുന്നൂറ്റമ്പത് ഇപ്പം നാനൂറ്റി പതിനഞ്ച് നമ്പർ എടുത്തോളായി ஒரு ஃபோன் நம்பர் முதலில் கேட்டால் பின்பு அதை மனப்பாடமாக்குவார் பின்பு எழுதியும் பாதுகாப்பார் முக்கிய அரசு அலுவலகங்களினுடைய நம்பர் அமைச்சர்கள் மற்றும் முக்கியமானவர்களின் எல்லா நம்பர்களும் நாலாயிரத்திற்கு மனப்பாடம் மந்திரி கே எம் பாலகோபால் தனமந்திரி தொண்ணூற்றி நாலு நாற்பத்தாறு ஐநூற்றி நாற்பத்தஞ்சு ஐநூற்றி எழுபத்தி ஏழு பிரசாத் அக்ரிகல்ச்சர் தொண்ணூற்றி நாலு நாற்பத்தாறு முன்னூற்றி எண்பத்தாறு எழுநூற்றி பத்தொம்பது எஜுகேஷனல் மினிஸ்டர் சிவன்குட்டி தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தாறு அறுநூற்றி அறுபது தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு பத்தாம் கிளாஸ் படித்துள்ள நாலாயிரம் பேர் மட்டுமல்ல தன்னுடைய நினைவாற்றலிலும் எல்லாரையும் அதிசயப்படுத்தி வருகிறார் நியூஸ் பீரோ ராஜகுமாரி